காவல்துறை நண்பர்களுக்கான நெகிழ்ச்சியான பதிவு இது. இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ரொம்ப பரபரப்பாக எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே ஒரு அமைச்சர் ஒரு சின்ன திறப்பு விழாவுக்காக வந்திருக்கிறாரு. இப்படி விஐபிஸ் வரும்போது எப்போவுமே அந்த இடத்துல ஒரு பரபரப்பு தொத்திக்கும். அது வந்து அவரோட பாதுகாப்பை கருதி தான். ஆனால் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சூழல், ஒரு நெகிழ்ச்சியான தருணம்னே சொல்லலாங்க. நம்ம காவல்துறை நண்பர்கள் ஆண் பெண் இருபாலருமே எங்களை அதிகாரமாக நகர்ந்து போக சொல்லலை. அவங்க சொன்ன விதம், அந்த தன்மை, அமைச்சர் வராரு கொஞ்சம் வழி விடுங்க, அமைச்சர் வராரு கொஞ்சம் வழி விடுங்க, இதை தவிர அவங்களோட வார்த்தைகளும் வேறு இல்லை, அவங்க சொன்ன அந்த விதமும் வேறு மாதிரி இல்லை. ஸோ இதுவே ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக இருக்கும்போது அடுத்த சில நிமிடங்களில் அங்கே ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு வயதான அம்மா அவங்கள கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்கள எங்கே போகிறது அப்படின்னு தெரியாமல் தடமாறிக்கிட்டு தடுமாறிக்கிட்டு இருந்த அவங்கள ஒரு இளம் காவல்துறை நண்பர் வந்து அழகாக கையாண்ட விதம். இந்த ரெண்டுமே மகிழ்ச்சியான தருணங்களாக இருக்கும்போது மூணாவதாக இன்னொரு வயதானவர் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு இளம் காவல்துறை நண்பர் வந்து அவரை கரெக்டாக வழிநடத்தி செஞ்சார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இளைய தலைமுறையினர் அவங்களோட பொறுப்புகளை ரொம்ப உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு புரியுது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தானுங்க பதம். இன்னைக்கு இளைய தலைமுறையினர் நடந்துக்கிட்ட விதத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. காவல்துறை ஒரு காலத்தில் அது அவங்களுக்கான ஒரு சூழ்நிலையாக கூட இருந்திருக்கலாம். ஒரு விஐபி வராங்க அப்படின்னா மக்கள் எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கி ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது அப்படிங்கிறத மாறி தன்மையாக நடந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த இடத்துலையே உங்களுக்கு ஒரு சல்யூட் வைக்கணும் போல் இருந்ததுங்க. அமைச்சரை பற்றியும் சொல்லி ஆகணும். அவர் கூட வந்தது சொற்ப மக்கள். அவரும் அது ஒரு பெரிய இதாக, எனக்கு இப்படி ஒரு பாதுகாப்பு வேணும், என்னை சுற்றி மக்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்காம மக்களில் ஒருவராக வந்தார். ஸோ உலகம் ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது புரியுது. இது நடந்தது பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இடம் பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலில். ஒரு பரபரப்பான இடத்துல இவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வு, அந்த கடவுளை நேரில் தரிசித்த மாதிரி இருந்தது. Salute to the department of police.